Hi hello welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 part பாவாடையில் லாங்காக இருக்குது, அதை வந்து பிடிச்சி அடித்து தர சொல்லி நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. அகலம் வந்து சரியாக இருக்குது, உயரம் மட்டும் அதிகமாக இருக்குது. அதை 2 இன்ச்சு மட்டும் எனக்கு பிடிச்சி அடித்து கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம உள்பாவாடையை வந்து எப்படி பிடிச்சி அடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து 5 பாவாடை கொடுத்துருக்காங்க பிடிச்சடிச்சு தர சொல்லி. நான் வந்து 4 பாவாடை பிடிச்சடிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இன்னொரு பாவாடையை நம்ம பிடிச்சடிக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் தைச்சிடுவீங்க, உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. நம்ம இப்போ நான் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தில் மேல் பக்கம் வரும் பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை தான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து உள் பக்கம் வரும் பாவாடை. நம்ம பிடிச்சடிச்சது பார்த்தீங்கன்னா உள் பக்கம் போயிடும். உங்களுக்கு வெளிப்பக்கம் பார்க்கும்போது நம்ம பிடிச்சடிச்ச மாதிரியே உங்களுக்கு எந்த அடையாளமே தெரியாது, பார்க்கறதுக்குமே நீட்டாக இருக்கும். இப்போ நான் 2 இன்ச்சு வந்து பிடிச்சு அடிச்சிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக 2 இன்ச்சு மட்டும் கரெக்டாக நான் மார்க் பண்ணி பிடிச்சு அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம உள்பாவாடையை வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இது ரெண்டாவது பாவாடை, இதுவுமே நான் தைச்சி தான் வச்சுருக்கேன். 4 பாவாடையும் தைச்சி வச்சுட்டேன். இன்னும் ஒரு பாவாடை வந்து உங்களுக்கு எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணி ஆளில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். கிளாத்தில் நம்ம மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாவாடையை உள் பக்கமாக நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து எப்பயுமே உள் பக்கம் திருப்பி தான் மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம தைக்க ஆரம்பிக்கணுங்க. இப்போ கிளாத்தை நம்ம உள் பக்கமாக திருப்பி எடுத்துடலாம். இந்த பாவாடை பார்த்தீங்கன்னா 8 part பாவாடை. இப்போ நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. கீழே அந்த கார்னர்லேருந்து நம்ம மார்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு சில கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம டாட் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா பிடிச்சடிக்கிறது எனக்கு பாவாடைக்கு நடுப்பகுதியில் எனக்கு பிடிச்சடிச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கரைப்பகுதிக்கு மேலே வந்து பிடிச்சடிச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. நம்ம வந்து கரைப்பகுதிக்கு மேலே வர மாதிரி நம்ம தைக்க போகிறோங்க. இப்போ நம்ம உயரம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ பிடிச்சடிக்கிறோமோ, நான் 2 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு உயரம் வந்து எவ்வளோ கம்மியாக வேணுமோ எவ்வளோ அதிகமாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உயரம் வந்து நான் 9 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அந்த நம்ம பிடிச்சடிக்கிற இன்ச்சு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு மட்டும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பிடிச்சடிக்கும் போது கரெக்டாக ஒரே லெவலில் வரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உயரம் மார்க் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பிடிச்சடிக்க போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் இன்ச்சு டேப்பில் அளந்துக்குங்க. அளந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கிற கிளாத்தில் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பக்கத்தில் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு மார்க்கிங்கையும் நம்ம ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுடலாம். கீழேயும் லைன் போடணும், அதே மாதிரி மேலேயுமே நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கத்தில் வந்து நம்ம மேலே லைன் போட்டோம், அதே மாதிரி கீழேயுமே நம்ம லைன் போட்டுட்டோங்க. இதே மாதிரியே கிளாத்தை வந்து திருப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கத்துலேயும் இதே மாதிரி மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டுக்கலாங்க. சேம் ஒரே அளவாக நீங்கள் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி லைன் போட்டால் தான் நீங்கள் வந்து பிடிச்ச அடிக்கையில் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரே அளவில் வரும். அதனால் ரெண்டு பக்கமும் ஒரே அளவில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்பாவாடையில் சேம் ஒரே அளவில் நம்ம முன் பக்கமும் பின் பக்கமும் நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். கரெக்டாக ஒரே லெவலில் நம்ம லைன் போட்டு எடுத்திருக்கோம். முன்னாடியும் போட்டிருக்கோம், அதே மாதிரி பின்னாடியுமே நம்ம லைன் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம தைக்கிறது பார்த்தீங்கன்னா பாவாடையோட உள் பக்கத்தில் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். நம்ம முதல்ல லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைன்ல இருந்து நம்ம வந்து கிளாத்தை வந்து மடிக்கணுங்க. இப்படி ரெண்டு பக்கமாக இந்த மாதிரி கிளாத்தை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு லைன்லேருந்து நம்ம கிளாத்தை மடக்கணுங்க. செகண்ட் லைனில் நம்ம வந்து தையல் போட ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு போட்டிருக்க லைன்லேருந்து நம்ம கிளாத்தை மடிக்கணுங்க. செகண்ட் போட்டிருக்க லைன்லேருந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். நான் உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுனீங்க அப்படின்னா நம்ம வந்து டெய்லரிங் வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். டெய்லரிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்து புரிஞ்சு இஷ்டப்பட்டு நீங்கள் அதை கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம கற்றுக்கலாங்க. நம்ம சேனலில் இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ராகில் வந்து ஜிப்பு பிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பழைய ஜிப்பை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணணும், எப்படி புது ஜிப்பு வச்சு நம்ம தைக்கணும், அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு நண்டுக்கால் தான் நம்ம அதை மாற்றி நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நண்டுக்காலுமே வந்து எப்படி அந்த டபுள் சைடு நண்டுக்கால் இருக்கு பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சைடு நண்டுக்கால் மாட்டி எப்படி நம்ம ஜிப்பு தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம வந்து ஃப்ராகில் வந்து ஜிப்பு பிஞ்சிருச்சு அப்படின்னா பழைய ஜிப்பை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணணும், புது ஜிப்பு வச்சு எப்படி தைக்கணும், அதே மாதிரி ஒரு சைடு நண்டுக்கால் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் வீடியோ நான் வந்து போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லரிங் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக வந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் போடுற தையல் வந்து கரெக்டாக ஒன்று சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக தைச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தைச்சி எடுத்துட்டோம். எந்த சுருக்கமுமே இல்லாமல் நீட்டாக நம்ம தைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணி தைச்சிட்ருப்போம். லாஸ்ட்டு முடியிலையும் அந்த இடத்துல வந்து முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக நீங்கள் தைச்சிருக்கீங்க. இப்போ நம்ம பிடிச்சி தையல் போட்டுட்டோம் பாருங்கள். உள்பாவாடையில் பிடிச்சி நம்ம தையல் போட்டுட்டோம். ரெண்டு பக்கத்துலேயுமே நம்ம ஒரே மாதிரி நம்ம தைச்சி எடுத்துட்டோங்க. நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சுருக்கமும் எதுவுமே வராமல் உங்களுக்கு நீட்டாக வரும். இப்போ நான் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கத்தில் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் தைச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வெளிப்பக்கத்தில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.